நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு சந்தனப்பிள்ளை கன்று மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலையை என்ன அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சந்தனப்பள்ளியில் ஜெர்சி மாடுங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. கண்ணு போட்டு சரியாக இன்றோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுங்க. கரை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது கறவை 2 நேரம் கறந்துக்கிட்டு இருக்கு. கறவைக்கு கேரண்டி கொடுத்துருக்காங்க. நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ பதிவில் கறவையை கறந்து வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. 4 பல்லுக்கு மாடு நல்ல சைஸில் இருக்கணும். ஈத்தாவாக அதிக கறவைத்தின் எதிர்பார்க்கலாம். நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ரேர் கலரான மாடுங்க. 9 நாட்களான அழகிய செவலை காளை கன்றோடு இருக்குது. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. தற்போதைய கறவை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 4லேருந்து 4.5 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குதுங்க. மாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5லேருந்து 4 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறக்குதுங்க. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 8 லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவை கறந்துகிட்டு இருக்குது. இன்னும் நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு 10 லிட்டர் வரைக்கும் 5 5 10 லிட்டர் கறவை தான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா தரத்தில் இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே குறைவான விலை தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறை வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. குறைந்த விலையில் ஒரு கன்று மாடு வாங்கணும், நல்ல தரத்தில் இருக்கணும், வாயில கொஞ்சம் ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், நல்ல மடிசெட்டில் சந்தன பிள்ளை கலரில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 35,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் அளவையில் காலையில் கறந்த கறவை வந்து பார்த்தீங்கன்னா அளந்து காமிச்சிருப்பாங்க. நீங்கள் வீடியோ முழுமையாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இல்லை நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் கறந்து பார்த்தே வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவுட்டு பாலாவுட்டு வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நிலத்தில் அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.